நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். நான் ஆந்திராவின் ஸ்ரீகாகுலத்தை சேர்ந்த தாமோதர் ராவ். சமீபத்தில் ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை தரிசனத்தில் கலந்து கொண்ட பிறகு எனக்குள் ஏற்பட்ட உள்மாற்றத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது போன்ற ஒரு அற்புதமான தரிசனத்தின் பகுதியாக இருப்பதில் நான் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறேன். இது முந்தைய ஜென்மங்களில் நான் செய்திருக்க வேண்டிய நற்செயல்களின் பலனே ஆகும். தரிசனத்தின் போது நான் அனுபவித்ததை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. இப்போது யாருக்கு அல்லது எந்த சூழ்நிலையிலும் எடை போடுதலே இல்லை. உள் உரையாடல் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. இது ஒரு அருமையான அனுபவம். நான் கண்களை மூடும்போது தரிசன அனுபவத்தை மீண்டும் உருவாக்குகிறேன். அது என்னை ஆனந்தத்தின் ஆழமான நிலைக்கு அழைத்து மிகுந்த மகிழ்ச்சிக்கும் அழைத்துச் செல்கிறது. நான் அதை ஆனந்தமாக அனுபவிக்கிறேன். என் கனவில் கூட ஸ்ரீ அம்மா பகவான் தோன்றுவது முன்பு அரிதாக இருந்தது. தரிசனம் எனக்குள் ஏற்படுத்திய ஆழமான தாக்கம் இதுவாகும். கடவுள் மற்றும் அவருடைய பண்புகள், குணங்கள் மற்றும் பலவற்றை பற்றி நான் வேத வசனங்களிலிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன். இப்போது வேதத்தின் எழுத்துகளும் பாடங்களும் எனக்குள் உண்மையாகிவிட்டன என்பதை என்னால் உறுதிப்படுத்த முடிகிறது. நான் பல தர்ம படிப்புகளில் கலந்து கொண்டாலும் இந்த உலக வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதமான நிலையை நான் அனுபவித்ததே இல்லை. உள்ளே ஆழ்ந்த அமைதியும் நிசப்தமும் நிலவுகிறது. இப்போது இந்த அற்புதமான நிலையில் எனது நோக்கங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அல்லது சிறியதாக இருந்தாலும் உடனடியாக நிறைவேறி வருகின்றன. இந்த அற்புதமான நிலையை எனக்கு வழங்கியதற்காக எனது இறைவன் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நன்றி கூறுகிறேன். என் இறைவனை போற்றும் செயலாக என் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு என்னை அர்ப்பணிக்க எண்ணுகிறேன். கோடான கோடி பிரணாமங்கள். ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவானின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் எப்போதும் நன்றியுள்ளவனாக இருப்பேன்.